கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று என்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதிமூன்றாம் திருநாள், சுவாதி நட்சத்திரம், Thulam ராசி, துவாதசி திதி. நேற்று ஃபுல்லாக ஏகாதசி பண்ணவங்க, நிர்ஜலமாக உபவாசம் இருந்தவங்க இன்றைய நாள் காலையில் பார பாரணம் பண்ணணும், ரொம்ப முக்கியது. ரெண்டாவது, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு, அதாவது ஒரு தைலத்துடைய டப்பா வாங்கி வீட்டில் பெரியவங்களுக்கு கொடுத்துட்டு போனீங்கன்னா, தானமாக கொடுத்தீங்கன்னா போகிறோம். இல்லைன்னா தெரியாதவங்களுக்கு தலைவலின்னு சொல்கிறாங்கன்னா அமிர்தாஞ்சன் டப்பா, ஜெண்டுபாம் டப்பா, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி தானம் பண்ணிங்கன்னா போகிறோம், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கையில் ஒரு பேக்கெட்டில் வச்சுக்கிறதும் நல்லாயிருக்கும். இந்த பரிகாரங்கள்லாம் பண்ணுறவனுக்கு தான் புரியும் ஃபஸ்ட்டு விஷயம். அதாவது நிறைய பேர் நான் சொல்கிறத வந்து கிண்டல் பண்ணி எழுதுறீங்க. நான் எனக்கு ஒரு அதில் வந்து ஒரு ஒரு துளி கூட நான் ஃபீல் பண்ணவே மாட்டேன். ஏன்னா சாஸ்திரங்கள் என்ன இருக்கோ அது சொல்கிறதுக்கு எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இன்னும் I am very straight forward. அதனால் அது பண்ணுறவங்களுக்கு அது பெரிய ஒரு பிராயச்சித்தம் உண்டு, அது நடந்துட்டுருக்கு. ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்கிறதுனாலையோ எழுதுறதுனாலையோ உங்களுடைய நெகட்டிவிட்டி வன்மத்தை வந்து கமெண்ட்ஸில் எழுதுறதுனாலையோ எனக்கு எந்த ஒரு ஃபீலிங்குமே கிடையாது. நீங்கள் ஒரு ஆளாக நான் மதிக்க மாட்டேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா ஆயிரம் பேருக்கு அது வந்து ஹெல்ப் பண்ண பண்ணுதுன்னா அதில் சொல்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. That's a reality. Okay, so இன்றைய நாள் யாருக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்பர் ஒன் அப்படின்னு சொன்னால் Mithunam, number two Kumbham, number three Thulam. இவங்க அத்தனை பேருக்குமே வேலையில் வேறு லெவலில் இருக்கும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய ராசிகள் இன்றைய நாள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா Simmam நம்பர் டூ, Mesham நம்பர் டூ, Dhanushu. கொஞ்சம் பிரச்சனை ஆனாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு மேனேஜபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் யாருக்குன்னு கேட்டால் Risabham, Kanni, Magaram. மற்ற மூணும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஸோ மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வியாபாரம் நன்னா இருக்கும். புதிய புதிய மனுஷாலுடைய தொடர்பு கிடைக்கும். வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாக இன்றைய நாள் ஆதாயம் காக்கக்கூடிய அற்புதமான நாள். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமாக இருக்கும். அதாவது லோனுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா இன்றைய நாள் கிடைக்கும். இன்னொன்று, வீட்டில் பெண்கள் மூலியமாக இன்றைய நாள் பெரிய ஆதாயங்கள் உண்டு. உணவுத்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். வியாபாரம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்கள் கூட எல்லாருமே ரொம்ப நட்பாக பாசமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் மட்டும் விட்டு கொடுத்து போங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். பெரிய பெரிய மனுஷாலுடைய தொடர்பு கிடைக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நினைச்சது கைகூடும். பிளானிங் பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. உக்ர நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் கிழிப்பச்சை. கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தை நீங்கள் பிளான் பண்ணும் பொழுது அந்த சக்ஸஸ் கொடுக்கும். மனம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து வெளியே வருவீங்க. நிம்மதிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் கமர்ஷியலாக இருக்கிற மாதிரி தான் ஜாதகத்தில் இன்றைய நாள் காட்டும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பிளானிங் பக்காவாக இருந்ததுன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் சக்ஸஸ் பண்ண முடியும். வியாபாரத்தில் ரொம்ப முக்கியமாக மளிகை கடை, டிஸ்ட்ரிபியூஷன், டீலர்ஷிப்பு இந்த மாதிரி ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். டப்பு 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 டப்புன்னு நடக்கும். ரொம்ப பெரிய சக்ஸஸ் உண்டுன்னு சொல்லலாம். அதுவும் சந்திரன் போய் மூணாம் இடத்துல உட்காந்துருக்கறனால அதாவது ideas will flow like anything. இன்னொன்று நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரம். அதனால் உங்களுக்கு வரக்கூடிய ஐடியா ஐடியாஸ்லாம் கொஞ்சம் ப பயங்கரமாக இருக்கும். அதை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா போகிறோம், கண்டிப்பாக பெரிய ஒரு வெற்றி உண்டு. யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பெரிய ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக இன்றைய நாள் நீங்கள் செயல்படுவீங்க. நிம்மதியாக இருப்பீங்க. ப பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது. துட்டு நல்லா வரும். எல்லாருடைய ஆதரவும் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் பேசுனீங்கன்னா அந்த செல்வாக்கு சொல்வாக்கு ரெண்டும் கிளாரிட்டியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு என்ன காரியம் நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடந்து முடியக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருக்ஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியுடைய அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் காஷாய நிறம்.
Thulam ராசி நண்பர்களுக்கு அற்புதமாக இருக்குது. எடுத்த காரியங்களில் வெற்றி, மனோதைரியம், தன்னம்பிக்கை, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியாக பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா போதும், அதை முடிச்சிருவீங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம் இன்றைய நாள். யோக நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு தொலைதூர பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களுக்காக, பார்க்குற மனுஷங்களுக்காக ஒரு சில விஷயங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க. அந்த ஹெல்ப் அவங்க வாழ்நாளில் மறக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே சந்தோஷமாக எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரியே ரொம்பவுமே வெற்றிகரமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் ஆக்டிவாக இருக்குது. தனப்பிராப்தம், ப்ராஃபிட்டு எல்லாமே சக்ஸஸ், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றங்கள் கொடுக்கும். ஒரு விஷயம் இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு கன்ஃபியூஷனே இல்லாமல் நீங்கள் அடித்து எடுத்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பெரிய சக்ஸஸ் உண்டு. நண்பர்களை பார்ப்பீங்க. இன்ஃபேக்ட் இன்றைய நாள் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மனுஷங்க யாரோ ஒருத்தர் உங்களுக்கு பெருசாக ஒரு கிஃப்ட்டோ ஒரு பணமோ ஒரு பெரிய ஒரு ஒரு சப்போர்ட்டோ in moral way or in commercial way ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி தான், டவுட்டே கிடையாது. தொழில் இல்லை, ரொம்ப முடங்கி இருக்குது, பணம் வராது, இந்த மாதிரி ஏதாவது தகவல் இருந்தால் கூட அது கண்டிப்பாக இன்றைய நாள் நிவர்த்தியை கொடுக்கும். கண்டிப்பாக பணம் பொருளாதாரத்தில் ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மனமுருகி பல விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணுவீங்க. அண்ட் இன்ஃபேக்ட் என்னென்னா மனசார பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். வித் ஃபுல் ஹோல் அண்ட் சோல்னு சொல்லுவோம்ல, அது நடக்கும். இன்றைய நாள் நிறைய பேருக்கு அதாவது என்ன சொல்லலாம், இவ்வளோ நாள் இருக்கக்கூடிய நிலைமைகளில் இனிமேல் இந்த நிலைமை இருக்கக்கூடாது, நம்ம நல்லா உழைக்கணும், நல்லா மேலே வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக நடக்கும். ஸோ பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. அதாவது மன மனமுருகி ஒரு விஷயத்தை பண்ணும் பொழுது அது சக்ஸஸ் கொடுக்கும். இன்றைய நாள் கும்பத்துக்காரங்களுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஆதிகும்பேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபதாபங்களை அவாய்ட் பண்ணணும், அவ்வளோதான். லக்னத்திலே ராகு உட்காந்துருக்காரு, கரெக்டாக அஷ்டமத்தில் சந்திரன் உட்காந்துருக்கார். முடிஞ்ச அளவுக்கு அலர்ஜி மாதிரி விஷயங்கள், கோல்டு மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் மட்டும் பார்த்துக்கணும். வீட்டில் பெரியவங்களை பகச்சிக்காதீங்க, நினச்சதெல்லாம் கரெக்டாக நடக்கும். அதாவது நம்ம பேசி அதை கெடுக்காமல் இருந்தால் போதும், மற்றபடி நீங்கள் எல்லாமே சூப்பராக செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ஸோ அனைவருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஜோரா நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.